வாவ் மச்சான், குட் குட், ஃபாலோ பண்ணு ஃபாலோ பண்ணு.
மச்சான், ஐடி கேள்றா. எப்படி கரெக்ட் பண்ணுற மட்டும் பாரு இப்போ.
சமடா சமடா போடா.
இப்போ வேகமாக போறா, உள்ள பூந்து பூந்து வேற போறா. இன்னும் வண்டி நிறுத்திட்டா மச்சான், போயிடலாமா?
மச்சான் ஒரு நிமிஷம் வண்டி நிறுத்து.
மச்சான் நம்மளை தான் பார்க்குறா, நிற்கவா?
செருப்பால் அடிச்சிருவாளோ?
மச்சான் சொல்கிறா, போய் பேசவா?
என்ன பண்ண போறா? பேசலாம் மச்சான்.
ஹாய் மச்சான், ஹாய் காட்டடா.
ஹாய்.
You continue.
இப்போ பார்.
இன்னைக்கு ஒரு ரெஜிஸ்டர் மேரேஜ் கன்ஃபார்ம். டேய் போதுண்டா டேய்.
மச்சி
ஆ
ஆல் the best மச்சி. ம்
ம்
ஹாய். எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே பையன். என்னை ரொம்ப அழகாக பெற்று போட்டாங்க. பொதுவாகவே பொண்ணுங்களுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். என் பேரை கேட்டாலே மயங்கிடுவாங்க. By the way, I am Roshan.
Roshan பேர்லையாவது இருக்கட்டும் தான் வச்சுக்கிறாங்க போல.
What?
நான் வாத்து கோயின்னு நானும் பார்த்துனே இருக்கிறேன். சிக்னல் அந்த சும்மா நொய்யு நொய்யின்னு ஹார்ன் வச்சுனுக்கிற. அப்புறம் என்னடானா வர சொல்ல பின்னாடியே ஃபாலோ பண்ண வர அவ்வளோ கஜா.
ஏய் மரியாதை பேசு மச்சான்.
மச்சான் என்னடா?
இது ஐடி ஃபிகர் நினச்சிட்டு வந்தால் லோக்கல் பொண்ணுடா அது.
ஐயய்ய
லோக்கல் ஏரியா என்னடா தெரியும் உனக்கு North Madras பொண்ணுங்களை பற்றி? உங்களை மாதிரி காலைல 10:30 மணி வரலன்னா தூங்க முடியாது. ஏர்லி மார்னிங் 5 மணிக்கு அலாரம் வைக்காம அம்மா கூறதே அலாரமாக செட் பண்ணி எந்திரிமானா 4:45, எந்திரினா 5 மணி, எந்திரி கைஷாடனா 5:15, தூக்கத்திலே டைமிங்கை மெயின்டைன் பண்ணி அப்படியே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூங்கிட்டா கொத்தா தூக்கி மூஞ்சில வீசும். என்னடா டைம்னு பார்த்தா 5:30 மணி. ஐயோ இதுக்கு மேலே தூங்குனா ஃபேமிலியில் இருக்கிற ஆல் பீப்புளுக்கு டேமேஜ்னு மூஞ்சில வீசின கொத்த கையில் தூக்கின்னு தண்ணி பிடிக்கலான்னு கொயாண்ட போனால் அங்கே நமக்கு முன்னாடியே ஒரு 50 கூட உருண்டு இருக்கும். சன்லைட்டுக்கு முன்னால் போய் சன்ரைஸ்க்கு அப்பால வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி பிடிச்சி அந்த ஃபேமிலி ஆண்ட குத்துட்டு அசதியாக இருக்குதேன்னு காலைல நீட்டினாக்கா நடக்க கூட வீட்டில் இடம் இல்லாமல் தாண்டி போனால் தப்புன்னு மிஷினு போகிறவங்களாம் மெயின்டைன் பண்ணி ஒரு ஹாஃப் ஹவர் தூங்கி முடிச்சு எழுந்து குளிக்கலான்னு பார்த்தாக்கா தமத்தூண்டு தண்ணி தான் இருக்கும். அதையும் மேனேஜ் பண்ணி சாலிடாக ஒரு அரை ஹவர் குளிச்சு முடிச்சு நாஸ்டா தூணலான்னு உக்காந்தாக்கா ஆத்தாக்காரி கல்யாணம் பண்ணிக்கோ பண்ணிக்கோன்னு உள்ளே போகிற ஒவ்வொரு இட்லியும் சிக்கி சிக்கி தொண்டையில் கூவி கூவி இட்லியும் கெட்டி சட்னியும் சூடாக இறங்கி இறங்கி என்னடா இது நாஸ்தாவை கூட என்ஜாய் பண்ணி துண்ண முடியலையேன்னு வெக்ஸ் ஆகி ஆத்தா சொல்கிற வேர்ட்ஸ் எல்லாம் ரைட்டு காதில் விட்டு லெஃப்ட் காதில் வெளில எடுத்து சரி பஸ்ஸுக்கு வெளில வரதையாவது வாங்கி துண்ணுவோன்னு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச டபுள்லாம் எடுத்துன்னு பஸ் ஸ்டாப்புக்கு போனாக்கா அங்கோத்தி நம்மளோட பேஜாரா ட்ரெஸ் பண்ணி நிற்பா. அதை பார்த்தோன்னே நமக்கு பேஜாராயிடும். இதுங்கெல்லாம் காலேஜுக்கு படிக்க வருதுங்களா இல்லை ஷோ காட்ட வருதுங்களான்னு அதையும் கலாய்ச்சி டபுள் ஏன்னு ஃபீல் ஆகாம எல்லாத்தையும் என்ஜாயா எடுத்துன்னு காலேஜ் விட்டா வீடுன்னு ஒழுக்கமா நந்துன்னு நான் தான் ஓவரா பேசினாலும் யாராண்ட என்னன்னு எப்படி லிமிட்டோட நந்துக்கணும்னு அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சு நந்துக்குன்னு டப்பு தான் முக்கியம்னு ஏதோ ஒரு கைஷாடியை கட்டின்னு அதோட சொத்தை அழிக்காம நமக்கு ஹார்ட் தான் முக்கியம், ஹார்ட் is gold. நம்ம ஏரியாலே ஒரு பையனை பார்த்து அதை கரெக்ட் பண்ணி பேசி உஷார் பண்ணி கல்யாணம் பண்ணலான்னு வெயிட் பண்ணாக்கா நம்மளை விட பியூட்டிலையும் டபுள்லையும் மெர்சலா ஒருத்தைய பார்க்கும் போதெல்லாம் என்னடா நம்ம ஒரு நாள் இந்த மாதிரி பாலிஷ் ஆக மாட்டோமான்னு ஏங்கி ஏங்கி தினம் தூங்க போறதுக்கு முன்னாடி கண்ணாடியில நம்மளே நம்ம மூஞ்ச பார்த்து என்னடி பூர்ணிமா உனக்கு என்ன குறைச்சல் அழகா தானே இருக்குன்னு நமக்கு நாமே ஆறுதலை சொல்லி உங்க ஏரியா பசங்களும் டப்பு பாட்டிங்களும் தூக்க வராம தவிக்கும் போது நம்ம ஏரியா தான் கெத்து, இங்க தான் இருந்தோம் இங்க தான் இருப்போம் கெத்தா நெஞ்ச தட்டி கண்ணை மூடினா 5 நிமிஷத்துல தூங்குற சுகவாசிங்க நாங்க நார்த் மெட்ராஸ் கேர்ள்ஸ்டா. இதை உன்னால உணரவும் முடியாது, உள்வாங்கவும் முடியாது. வட்டா?
ஆ
ஆமா, நான் என்னத்து கிளம்பணும்? நீ கிளம்பு, காத்து வரட்டும்.
ம் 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 ம்.
ஏய் கண்ணாடி கேட்டு.
ஏன்
நான் என்னண்டே கேள்வி கேட்குறியா? கைட்ரா.
மச்சி
இங்க பாருடா.
ஆ கிளம்பு. அடிங்க.
பொண்ணாது பஜாரி.
மச்சி, நீ அசிங்கப்பட்டா சரி, ஏன்டா ஏன் கூட கொடுத்துட்டு வந்த?
கிளம்பு கிளம்பு கிளம்பு. விட்டா என் மேலே ஏத்துற போல.
கண்ணகி சலக்கு மாதிரி நிக்கிறா.
ஏ ஏய் கிளம்பு கிளம்பு கிளம்பு.
அக்கா வரேங்க்கா.